நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருவண்ணாமலையில் பிரான்ஸ் நாட்டு பெண்ணை ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாக சுற்றுலா வழிகாட்டி கைது செய்யப்பட்டார். ஆன்மீக நோக்கத்திற்காக வந்து தங்கியிருந்த அந்த பெண்ணை தியானம் செய்தால் முக்தி கிடைக்கும் என கூறி வெங்கடேசன் என்பவர் தீபமலையில் உள்ள கந்தாசிரமத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அந்த பெண் தியானத்தில் இருந்தபோது வெங்கடேசன் பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. அதிர்ச்சியடைந்த பிரான்ஸ் பெண் அங்கிருந்து தப்பி வந்துள்ளார். அவர் அளித்த புகாரின் பேரில் தேடுதல் வேட்டை நடத்திய தனிப்படையினர் சுற்றுலா வழிகாட்டிகளை அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அணிவகுப்பு நடத்தியதில் வெங்கடேசனை வெளிநாட்டு பெண் அடையாளம் காட்டியதால் அவரை கைது செய்த போலீசார் தனியிடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.